வாழ்விற்கு உயர்வு தரும் உழைப்பே, உலகம் உன்னை எண்ணி வியக்குகிறது. குண்டூசி முதல் விண்ணை தொலைக்கும் ஏவுகணை வரை உன் செயல் உயர்ந்து வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இன்று உனக்கு ஓய்வில்லை, உலகம் உன்னை எண்ணி கொண்டாடி மகிழ்கிறது. ஒவ்வொரு திசையிலும் உன் செயல் இன்றி எதுவும் நடக்காதே. ஒவ்வொரு திசையிலும் உன் செயல் இன்றி எதுவும் நடக்காதே. உலகம் உன்னால் தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேர்வை துளி சிந்தி உற்பத்தி பெருக நாட்டை வளர்ச்சி அடைய வைத்த நீ பெருமை கொள்கிறாய். வணங்கிட தெய்வங்கள் ஆயிரம் இருந்தும் செய்யும் தொழிலே தெய்வமென நீ கண்டாய். இருக்கை கொண்டு பத்து விரல்கள் இன்றியும் கூட உன் கடமையாற்றுகிறாய். தரம் உயர்த்தி உலகிற்கு நிகரான உற்பத்தி பெருகி நாட்டின் உயர நீ மறைந்திருக்கின்றாய். முன்னேற்ற பாதையில் உன் பங்கு இருந்திடவே நீ உழைத்தாய். எத்தொழில் செய்தாலும் அதன் பயனை பெறும் மக்களிடையே உன் முகத்தை மறைத்து கொண்டாய். தன்னிலை எண்ணாமல் உழைக்கும் உன் கரங்கள் என் நாட்டின் வளர்ச்சிக்கோ ஏணிப்படிகள்.